ஐயோ மதுரைக்காரங்களா வணக்கம்டா. இந்த இடம் கரெக்டா எங்க இருக்குன்னு மதுரைக்காரங்க சொல்லிட்டு போனேன். இல்லாட்டினா காக்கா கொத்தி காக்காலாம் காலு காலா புண்ணா வந்து போயிரும் பாத்துக்க. இது நம்ம மதுரை தான். இந்த மதுரை எங்க இருக்குன்னு சொல்லு. அழகா இருக்கு பாத்தியா, அற்புதமா இருக்கு, சிறப்பா இருக்கு. இந்த மதுரையை தெரியாதவே யாரும் கிடையாதுன்னு சொல்றவனா இருந்தேன்னா இது மதுரையில எந்த இடம்னு சொல்லுவாப்பா. கரெக்டா கண்டுபிடிக்கணும் மதுரைக்காரங்களுக்கு. மலேசியாக்காரனா மதுரைக்காரனான்னு பாக்கணும். இந்த மதுரை எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு அப்படி வர்ணவில்ல மாதிரி காலங்காத்தால சூரியன் அப்படி கல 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 கலன்னு எந்திரிச்சு ஓடியாடுறாரு பாத்துக்க. நமக்காக மட்டும்தான் சூரியன் வர்றாரு. எப்படி மதுரைக்காரருக்காக மட்டும்தான் சூரியன் வர்றாரு. ஐயோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிட்டு போன இல்ல காக்கா கடிச்சு வச்சிரும்.